ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் குருவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் குருவான் திருவடியில் போற்றி போற்றி. 20/2/2025 மாசி மாதம் 8ஆம் நாள் வியாழக்கிழமை, தேய்பிறை சப்தமி திதி காலை 10 மணி வரை உள்ளது. அதன் பிறகு அஷ்டம திதி ஆகும். விசாக நட்சத்திரம் பகல் 1 மணி 31 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு அனுச நட்சத்திரம் ஆகும். துருவம் நாமயோகம் காலை 10 மணி 30 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு வியாகதா நாமயோகம் ஆகும். பாலவகரணம் நாள் முழுவதும் சித்தயோகம். நேத்திரம் 1 ஜீவன் அறை உள்ள நாள். விவாக சக்கரம் வடக்கு, வாரசூலை தெற்கு, யோகினி வடக்கில். இன்று தேய்பிறை அஷ்டமி திதி. பைரவர் வழிபாடு செய்யுங்கள். மேசராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினம். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவு உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, பகல் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை, இரவு 6 மணி முதல் 7 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். அம்மையப்பா ஹோமியோ கேர் டாக்டர் திலோத்தமையிடம் மருத்துவ ஆலோசனை பெற செல் அண்டு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.